எனது அனைத்து இஸ்லாமிய சொந்தங்களுக்கும் எனது சலாமை தெரிவித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்து. ஆஸ் அ முஸ்லிம், ஒரு இஸ்லாமியனா வந்து வக்ஃபு சட்டம் வந்து ரொம்ப பழசு. அதை வந்து திருத்தம் பண்ணணும்னு சொல்லி எல்லா முஸ்லீமும் வந்து எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. அதில் வந்து இப்போ வந்திருக்கிற வக்ஃபு அமெண்ட்மெண்ட் பில் பார்த்தீங்கன்னா வரவேற்கத்தக்கது. எதனால் அதை வரவேற்கத்தக்கது அப்படின்னா, முக்கியமாக பார்த்தீங்கன்னா வக்ஃபு மாஃபியான்னு சொல்லி ஒன்று இருக்குது. இது வந்து சாமானிய மக்கள் யாருக்குமே தெரியாது. ஏழைகளுக்கு சேரிட்டி கொடுக்கறதுக்கு தான் வக்ஃபுன்னு ஆரம்பிச்சது. ஆனால் இன்னைக்கு நிலைமையில ஏழைகளுக்கு அந்த வக்ஃபு சொத்து போகுதா? இல்லை. ஒரு கணக்கெடுப்புல நான் சொல்றேன், 39 லட்சம் ஏக்கர் வந்து வக்ஃபுல கொடுத்துருக்காங்கன்னா அதோட வருமானத்தை வந்து ஏழை எளியவர்களுக்கு கொடுக்கணும், காலேஜ் தயாரிக்கணும், காலேஜ் உருவாக்கணும், அதனால வந்து முஸ்லீம் மக்கள்கள் நிறைய பலனடையணும். இதெல்லாம் நடக்குதான்னு கேட்டா இல்லை. என்ன கேட்குறாங்க, ஆடிட்டிங் படி இதுல இருந்து எவ்வளவு வருமானம் வந்திருக்கு அப்படின்னு கேட்டா வெறும் 120 கோடின்னு சொல்லி காமிக்கிறாங்க. அதுல இருந்து மினிமம் ஒரு 12,000 கோடியாவது வரணும். அதுல 12,000 கோடியில 120 வந்து என்ன பர்சன்டேஜ் நீங்களே போட்டுக்கோங்க. அவ்வளோ பெரிய ஏமாற்றம் நடந்துட்டு இதைத்தான் நான் வந்து வஃப்க்கு மாஃபியா நடக்குது. அதுல பாத்தீங்கன்னா அந்த மாஃபியால போய் ஏதாவது ஒரு கேள்வி கணக்கு ஏதாவது கேட்டா ஒரு போலீஸ்காரர் கேள்வி கேட்டார், இது வந்துங்க என்னங்க இது சொத்தை வந்து வக்ஃபு சொத்தை வந்து களவாடுறாங்கன்னு சொன்னதுக்கு அவரை கொன்னுட்டாங்க. ஏன்னா அவ்வளோ பெரிய மாஃபியா அது. என்ன சொல்றாங்க, இப்படி பணக்காரன்ட்ட தான் இருக்கு. ஆக்சுவலி அது எதுக்காண்டி செய்யப்பட்டது? ஏழைகளுக்கு அது யூஸ் ஆகணும். ஏழைக்கு யூஸ் ஆகலையே. ஏன்னா இதுக்கு முன்னாடி இருந்த காங்கிரஸ் கவர்மெண்ட்டாக இருக்கட்டும், ஸ்டேட்ல இருக்கிற டிஎம்கே கவர்மெண்ட்டாக இருக்கட்டும், வேற யாரை வேணா இருக்கட்டும், அதாவது அரசியல்ல பவர்ல இருந்தவங்க அவங்க எல்லாமே அவங்க அவங்களுக்கு பெனிஃபிட்டுக்காக வேண்டி பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே மறைச்சிட்டாங்க. ஏன்னா ப்ராப்பர் அக்கௌண்டிங் இல்லை. எவ்வளோ சொத்து இருக்கு, அந்த சொத்துலேருந்து என்ன வருமானம் வந்தது, எதுவுமே அக்கௌண்டிங் கிடையாது, ப்ராப்பர் கிடையாது. ஒன்றும் இல்லைங்க. அதாவது ஒரு 10,000 கேஸ் லிட்டிகேஷன் கேஸ் மட்டுமே பார்த்தீங்கன்னா ஒரு 10,000 கேஸ் இருந்தது. வக்ஃபு சொத்தோட லிட்டிகேஷன் கேஸ் மட்டும் 21,000 சொத்து இன்னைக்கு வந்து நிலுவையில் இருக்கு. அதாவதுங்க ஒரு சிம்பிள் கால்குலேஷன் சொல்றேங்க. ஒரு ஏக்கரில் 43,200 ஸ்கொயர் ஃபீட் இருக்கு. ஓகே, ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு 10 ரூபா வைங்க லேண்டுக்கு. ஓகே, 4 லட்ச ரூபா வச்சுக்கோங்க ஒரு ஏக்கரோட வாடகை வரணும். லேண்டாக விட்டாலே அதில் கட்டின பில்டிங்கை பற்றிலாம் நான் பேசவே வரல. 4 லட்ச ரூபா இன்ட்டு 39 லட்சம் ஏக்கர், 39 lakhs into 4 lakh போட்டு பாருங்க. அதாவது உங்கள் கால்குலேட்டரே வேலை பார்க்காதுங்க, உங்கள் கம்ப்யூட்டரும் வேலை பார்க்காது. அவ்வளோ பெரிய காசு வர வேண்டிய, அதாவது அதுலேருந்து இன்கம் வர வேண்டியது. நான் சிம்பிளாக சொல்கிறேன், இன்னும் ஒரு ரூபா வச்சா கூடமே மினிமம் ஒரு 10,000 கோடியாவது அதுலேருந்து வருமானம் வரும். இந்த 10,000 கோடி உண்மையிலேயே வருமானம் வந்துச்சுன்னா இன்னைக்கு வந்திருக்கிற அமெண்ட்மெண்ட் பில் படி அந்த 10,000 கோடி வரப்போகுது. 10,000 கோடி வர்றதுனால யாருக்குங்க நன்மை? யாருக்கு நன்மை? இந்த மோடிஜி கவர்மெண்ட் இதை வந்து பண்றாங்கன்னு சொல்லி எல்லாருமே பேசுறீங்க. அவர் இன்ஃபேக்ட் முஸ்லிம்களுக்கு நல்லது பண்ணியிருக்காருங்க. அந்த முஸ்லீம் ஏழை முஸ்லீம்களுக்கு தான் இது போக போகுது. அந்த ஏழை முஸ்லீம்களுக்கு தான் காலேஜா வரப்போகுது, ஸ்கூலா வரப்போகுது, எல்லாமே அவங்களுக்கு தான் வரப்போகுது. இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒரு பள்ளிவாசல்ல பாத்தீங்கன்னா ஏழை முஸ்லீம் அத்தனை பேர் பாத்தீங்கன்னா மூஞ்சியை மறைச்சிக்கிட்டு வெக்கப்பட்டுக்கிட்டு அவங்க வந்து யாசகம் கேட்டு நிற்கிறாங்க. என் பிள்ளைக்கு கல்யாணம் ஆகலை, ட்ரீட்மெண்ட்டுக்காண்டி காசு கொடுங்க, இந்த மாதிரி கேட்டுட்டு நிற்கிறாங்க. அவங்கெல்லாம் இப்படி வந்து நிற்க வேண்டிய அவசியமே இல்லை. அதாவதுங்க வெரி சிம்பிள். இதுக்கு முன்னாடி இருந்த கவர்மெண்ட் டிஎம்கேவா இருக்கட்டும், காங்கிரஸாக இருக்கட்டும், எல்லாருமா சேர்ந்து இப்படி ஒரு மூணாவது லார்ஜஸ்ட் லேண்ட் பேங்க் இங்கே இருக்கு, இது வந்து எவன் கையிலையும் போயிடக்கூடாது, இதுல இருந்து எவ்வளவோ வருமானம் வருது, இதை வந்து நம்ம வெளிப்படையாக சொல்லணும்னா ஆட்டையை போட்டு இருக்கணும். இதில் இது வரைக்கும் இருந்தவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஹேண்ட் இன் ஹேண்ட். ஓகே, இதை தான் மோடிஜி கவர்மெண்ட் அழகாக பார்த்து என்ன நடக்குது, என்ன அது வக்ஃபு மாஃபியான்னு ஒன்று நடந்துகிட்டு இருக்கு, யார் எந்த கேள்வி கேட்குறவனெல்லாம் கொலை பண்ணுறானுங்க, என்ன நடக்குதுன்னு எல்லா முஸ்லீமுக்கும் தெரியும், இது என்ன அப்படின்னு தெரியும். பட் ஒன்றும் பண்ண முடியல, ப்ராப்பர் ஆடிட்டிங் இல்லை, எதுவுமே இல்லை. இன்னைக்கு கொண்டாந்துருக்க அந்த பில் பார்த்தீங்கன்னா ப்ராப்பர் ஆடிட்டிங்ல கொண்டாந்துட்டாங்க. இன்னைக்கு ஒரு சொத்தை வந்து நீங்க தேர்ட் பார்ட்டி ரெண்டெல்லாம் விட முடியாது. நீ ஓ சொத்தா இருந்தால் நீ தான் ரெண்ட் விட முடியும், அதுல என்ன வருமானம் வருதோ அதை கொடுக்கணும். ஏழை மக்களுக்கு போகுதா, இதெல்லாம் இருக்கு. முதல்ல என்ன பண்ணியிருந்தாங்க, சுன்னி முஸ்லீம் ஷியா முஸ்லீம்னு ரெண்டே ரெண்டு பேர் தான் இதுல வந்து சேர்த்திருந்தாங்க. ஆனா இன்னைக்கு போரா முஸ்லீமையும் சேர்த்திருக்காங்க, இன்னொரு செக்ட் ஆஃப் முஸ்லீம் எல்லா ஏழை முஸ்லீம்களையும் சேர்த்திருக்காங்க அதுல. இது ஒரு ப்ளஸ் பாயிண்ட். அடுத்து வந்து ஒரு வக்பு முதல்ல இருந்த எப்படின்னா அதுல வந்து பெண்களை வந்து சேர்க்கல. இதுல வந்து புதுசுல வந்து பாத்தீங்கன்னா பெண்களை சேர்த்திருக்காங்க. எல்லாமே ஆம்பளைங்க தானே முடிவு பண்றது, அது அந்த மாதிரி போயிட்டு இருந்தது. இந்த இப்போ வந்திருக்க புது இதில் பார்த்தீங்கன்னா முஸ்லீம் பெண்களை சேர்த்துருக்காங்க, அவங்களுக்கு பெனிஃபிட் ஆகுது. அது மட்டும் இல்லாமல் வெறும் ஏழைகளுக்கு தான் இந்த போய் சேரணும்னு அழகாக சொல்லிட்டாங்க. நீங்கள் ஒன்றும் இல்லை, டிவியை ஓப்பன் பண்ணி பாருங்கள், எவ்வளோ முஸ்லீம் சந்தோஷப்படுறாங்கன்னு பாருங்கள். நேற்று பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய தலைவர்கள்லாம் வந்து thanks சொல்லிட்டு போயிருக்காங்க, சுக்ரியா மோடிஜின்னு சொல்லி வந்து சொல்லிட்டு போகிறாங்க, முஸ்லீம் சொல்கிறாங்க. இதுக்கு முன்னாடி என்ன நடந்திருக்குன்னா, அவர் வந்ததுக்கு அப்புறம் எல்லாமே, அதாவது சப்கா சாத் சப்கா விகாஸ்ன்றாங்க, எல்லா செயலும் அவர் செய்கிற என்ன ஒரு பெனிஃபிட்டாக இருந்தாலும் சரி எல்லாத்துக்கும் போய் சேரணுன்றாங்க. அதில் இஸ்லாமியர்களும் இருக்காங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ரேஷன் கடையில் அரிசி ஃப்ரீயாக கொடுக்குறாங்க, எத்தனையோ கோடி பேருக்கு போகுது. அது வந்து வெறும் ஹிந்துஸ் தான் போகணும் அப்படின்லாம் கிடையாது, எல்லாருக்கும் போகுது. அதே போல் 33% பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு இடஒதுக்கீடு பண்ணியிருக்காங்க, முஸ்லீம் பொம்பளைகளும் அதில் இருக்காங்க. 33% அவங்க எல்லா இதுலேயும் வர்றாங்க. அவங்க இஸ்லாமிய பெண் போட்டிருக்காங்க, நிர்வாகியாக வந்திருக்காங்க, போர்டில் வந்து மாற்று மதத்தவங்களையும் போட்டிருக்காங்க. இன்னைக்கு நான் ஒன்று சொல்கிறேன், வெறும் முஸ்லீமாக இருந்து இவ்வளோ குளறுபடி நடந்திருக்கு. அதில் வந்து ஆடிட்டிங் ப்ராப்பராக பண்ணி பியூரோக்ராட்ஸை உள்ளே கொண்டாந்து ஒரு கலெக்டரோட்ட வந்து அவங்கள்ட்ட வந்து அப்ரூவல் வாங்கி தான் பண்ணணுன்றப்போ எல்லாருக்கும் ஒரு பயம் வரும். அதில் உள்ள குளறுபடி லிட்டிகேஷன் எல்லாமே குறையும். இன்னைக்கு வந்து இந்த கவர்மெண்ட் வந்து ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க. என்ன பண்ணியிருக்காங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன மாதிரி வக்ஃபு சொத்துக்கள்ல இருந்து வர்ற வருமானம் வந்து இஸ்லாமியர்கள், முக்கியமாக ஏழை இஸ்லாமியர்களுக்கு போய் சேரணுன்றாங்க. அதைத்தான் மோடிஜி பண்ணியிருக்காரு. அதை வந்து இவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்க. எப்பயும் போல இன்னைக்கு இந்த திமுக கட்சியாக இருக்கட்டும், கம்யூனிஸ்டாக இருக்கட்டும், காங்கிரஸாக இருக்கட்டும், தையா தக்கான்னு குதிக்கிறாங்க. ஏன் குதிக்கிறாங்க? அவங்களுக்கு இதில் பெனிஃபிட் இருக்கு. இவ்வளோ வருஷம் லட்சக்கணக்கான ஏக்கர் லேண்டை சொந்தமாக வச்சுக்கிட்டு இருந்திருக்காங்க. அதுலேருந்து வர்ற வருமானத்தை பூரா அவங்க வச்சிருக்காங்க. அதில் லீஸுக்கு எடுத்து கட்டடம்லாம் கட்டி 20 வருஷமா பில்டிங் கட்டி வாடகை வாங்கிட்டு இருக்காங்க. இந்த ஒரே ஒரு பில்லுனாலங்க முஸ்லிம்ஸ்க்கு எவ்வளோ பெனிஃபிட் ஆக போகுதுன்றது நீங்கள் பார்க்க போறீங்க.